வணக்கம் அண்ணா, உங்கள் பேர் என்ன பொறுப்பில் இருக்கீங்க நாம் தமிழர் கட்சியில்?
வணக்கம், என்னோட பேர் வந்து தமிழன் பாலா. பெரம்பூர் சட்டமன்ற தொகுதியில் தெற்கு தொகுதியில் வந்து தலைவராக இருக்கேன்.
சரிண்ணா, இப்போ உங்ககிட்ட வந்து என்னென்னா உங்கள் கட்சியை பற்றி ஒரு கேள்வி இருக்குது, மாற்று கட்சியை பற்றி ஒரு கேள்வி இருக்குது. இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா வந்து tamilnadu ஃபுல்லாகவே பரபரப்பாக ஒரு நியூஸ் போய்ட்டு ட்ரெண்டிங்னே சொல்லலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பாமக அந்த கட்சியில் வந்து தலைவர், அதாவது தலைவர் இல்லை அப்பா மகன்லாம் சொல்லலாம். அவங்க இரண்டு பேருக்குள்ளே வந்து பொது மேடையிலே ரெண்டு பேரும் வந்து வாக்குவாதம் ஈடுபட்டு ஒருத்தர் வந்து வெளியேறிட்டார். இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன?
நான் பார்த்த செய்தி வரைக்கும் வெளியேறல. அது வந்து அப்பா மகன் நீங்கள் சொன்ன மாதிரி சொல்லக்கூடாது. ஏன்னா அது வந்து ஒரு கட்சி, வீட்டில் வந்து அப்பா மகன் சொல்லலாம். ஒரு கட்சின்னு வெளியில் வந்துட்டோம்னா ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு பொறுப்புகள் இருக்குது. இது வந்து கட்சியோட உட்பூசல், இது எல்லா கட்சிகளுமே இருக்குது. இதில் வந்து நான் வந்து புதுசாக வந்து ஒரு கருத்து சொல்கிறதுக்கு முடியாது. ஏன்னா அந்த கட்சிக்குள்ளே எப்போவுமே வந்து எல்லா கட்சிக்குள்ளேயும் ஒரு ஒரு ப பிரச்சனை வரும், அது தானாக சரியாயிரும். இதுவும் அப்படி தான். நான் அப்படி தான் இதை பார்க்குறேன். அப்பா வந்து என்ன சொல்கிறாரு, அதை நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கட்சியோட நிறுவனர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு இளைஞர் சங்கத்துக்கு வந்து ஒரு பொறுப்பாளரை கொண்டு வராரு. இது வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அனுபவம் இல்லாத ஒருத்தரை கூட்டிகிட்டு வரீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது சரியான கருத்து தான். இந்த கருத்து முரண்பாடுகள் எல்லா கட்சிகளையும் இருக்கும். அதை வந்து அவங்களே சரி பண்ணிப்பாங்க. இதை வந்து நம்ம வந்து ஒரு கட்சி ஒரு கருத்தை சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இந்த ஒரு பொறுப்புனால மக்கள் யாரும் பாதிக்கப்பட போகிறதில்ல. ஒரு மக்கள் பிரச்சனை சரியாயிட போகிறதில்ல. ஒரு மக்கள் பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் எவ்வளோ இருக்குது. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இந்த ஊடகங்கள், இந்த வாடகை வாய்கள் வந்து அதை பற்றி எதுவும் பேசாமல் ஒரு மடைமாற்றும் விதமாக இந்த இது இதே வந்து விவாதத்துக்கு கொண்டு வராங்க. இதை வந்து கொண்டு வர வேண்டிய அவசியமே இல்லை. இது தமிழ்நாட்டு அரசியலில் எப்போவுமே நடந்துகிட்ருக்கு. இது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விடயம்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இது வந்து ஊடகம் எடுக்க வேண்டிய விஷயம் இல்லைன்னு சொல்கிறீங்க. ஆனால் ஒரு தமிழகத்தில் அது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு வாக்கு சதவீதத்தை வச்சிருக்கிற ஒரு கட்சி, அது ஒரு பிரச்சனை ஏற்படும் போது அதை எடுத்து விவாதிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே.
இல்லை, தப்பு கிடையாது. ஆனால் இதை பெரும்பான்மையாக இதை வந்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஒரு போடலாம், ஒரு ஒரு செய்தியாக போட்டுட்டு விட்டுடலாம். அது விவாதமாக எடுத்து நடத்த வேண்டிய அவசியம் கிடையாது. இது நாளைக்கே சரியாகலாம். ஏன்னா இது அவங்களுடைய கட்சிக்குள்ளே நடக்கிற ஒரு சின்ன விஷயந்தான், ஒரு பொறுப்பாளர் நியமனம், அவ்வளோதான்.
ஒருவேளை அவங்க கட்சி வந்து இரண்டாக ப பிளவுபட்டுருச்சு அப்படின்னா இது எந்த கட்சிக்கு லாபமாக இருக்குன்னு பார்க்குறீங்க?
என்னோட கருத்துப்படி அந்த மாதிரியான செயல்கள் இங்கே நடக்காது. அது அதுக்குள்ளேயே சரியாயிடும். இதனால் யாரும் லாபம் அடைய போகிறதும் கிடையாது. அந்த கட்சி தானாகவே இதை சரி செஞ்சுக்கும்.
சரிண்ணா, இப்போ என்ன உங்கள் கட்சியை பற்றி ஒரு சின்ன கேள்வி. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஆயிரம் இடத்துல உறுப்பினர் சேர்க்கை முகாம் போட்டிருக்கீங்க. அந்த அதுக்கான வேலைகள் வந்து பரபரப்பாக போயிட்டுருக்கு. உள்கட்டமைப்பு நிறைய வேலை பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பொறுப்பாளர்கள் என்கிட்ட சொன்னாங்க. இப்போ என்னன்னா இறுதியாக என்ன கேட்குற போகிறோன்னா, இப்போ இருபத்தி ஆறு தேர்தல் நோக்கி தான் எல்லாரும் ஓடிட்டு இருக்கோம். இருபத்தி ஆறில் என்ன திட்டங்கள் வச்சிருக்கீங்க, நீங்கள் என்ன மாதிரியான வெற்றி எதிர்பார்க்குறீங்க? ஏன்னா உங்களுக்கு போட்டிகள் வந்து அதிகமாகிடுச்சு. ஆட்சியை பிடிப்பீங்களா, இல்லை எதிர்கட்சியாக உட்காருவீங்களா, இல்லை வெறும் வாக்கு சதவீதம் மட்டும் தான் உயருமா? என்ன திட்டம் வச்சுருக்கீங்க கடைசியாக?
இந்த கேள்விகள் எல்லாம் வந்து மக்கள் வந்து தீர்ப்பு கொடுப்பாங்க. மக்களுடைய கையில் தான் எல்லாமே இருக்குது. நாங்கள் வந்து எங்களுடைய பணியை வந்து கட்சி ஆரம்பித்ததில் இருந்து எந்தவித சமரசமும் இல்லாமல் கொள்கைகளை வந்து மக்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி மக்களுக்கு தேவையான எங்கெல்லாம் வந்து துன்பப்படுறாங்களோ அங்கெல்லாம் ஓடி ஓடி நின்று அவங்களுடைய போராட்டத்தில் ஈடுபட்டு அவர்களுடைய துயரத்துக்களை நாங்கள் பங்கு கொண்டுட்டு இருக்கோம். இதை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்கள் இதற்கான தீர்ப்பை வந்து கண்டிப்பாக வழங்குவாங்க. எதா இருந்தாலும் நாம் வந்து ஒரு இதுதான் நடக்கும், இது நடக்காது அப்படின்னு எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா மக்களுடைய தீர்ப்பு தான் மகேஷின் தீர்ப்பு. இது எல்லா காலகட்டத்திலையும் எப்போவுமே நடந்து வந்துட்டுருக்கு. இது வந்து ஒரு புரட்சினே சொல்லலாம். இன்றைக்கி வந்து நிறைய கட்சிகள் உருவாயிருந்தாலும், நிறைய கட்சிகள் வந்து இருந்தாலும் எல்லாத்தையுமே தாண்டி பணத்துக்கு கா பணத்துக்காக அரசியல் நடத்தாமல் மக்களுக்காக அரசியல் நடத்துகிற இந்த தமிழ்நாட்டில், ஏன் இந்தியாவிலே சொல்லப்போனால் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். எப்படி சொல்கிறேன்னா, ஒவ்வொரு தேர்தலின் பொழுதும் எந்த கட்சி கூட கூட்டணி வைக்காமல், யாருக்கும் பணம் கொடுக்காம ஒரு ஜனநாயக முறையில் எட்டு சதவீதம் வாக்குகளை தனிச்சு நின்று ஒரு கட்சி வாங்கியிருக்குன்னா இந்தியாவிலேயே நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். வேறு எந்த கட்சியும் இங்கே அது மாதிரி வாங்குனது கிடையாது. அதனால் மக்கள் இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்கள் கண்டிப்பாக இதை இதை நாம் தமிழர் கட்சியை ஆதரித்து இருபத்தி ஆறில் பெரிய மாற்றம் வரும். இதை வந்து நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இருபத்தாறில் நீங்கள் கண்டிப்பாக கண்கூடாக பார்ப்பீங்க.
சரி, நான் பொறுத்திருந்து பார்ப்பேன் என்ன நடக்குதுன்னு. நன்றிண்ணே.
நன்றிம்மா.